அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்தில் அதிகபட்சமாக ஐந்து நாளும் பத்தாம் இடத்தில் இரண்டு நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால நல்ல யோகமான ஒரு பாக்கியமான ஒரு வாரம். அதுலேயும் கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. சுக்கிரன் நாலாம் இடத்தை பார்க்கிறார், குரு பகவானும் நாலாம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாய் பகவானும் எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது நாலாம் இடம் ரொம்ப சிறப்பாகிறது. வீடு வாங்க, மனை வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ண, இல்லை வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, இப்படி பல எந்த வேலையை எடுத்து இறங்கி செய்கிறீங்களோ அந்த வேலையை கண்டிப்பாக சிறப்பாக செய்வீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்குது, இல்லை புதுசாகவே கூட வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி புதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போது உச்சநிலை பெறுவதாக ஒரு அர்த்தம். நீச்ச பங்கம்னா வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெற்றால் வக்ரம் பெறும் நீச்சம் பெறும் கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும்னு அர்த்தம். அப்போ ரெண்டுக்கும் அஞ்சிக்கும் உடையவர் பதினோராம் இடத்தில் நல்ல நிலையில் இருக்கிறதால பொருளாதார மேன்மை, சுபீட்சம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, வாக்கு சாதுரியம் உடைய இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிக்கக்கூடிய வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும்.
படிக்கும் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. அஞ்சில் கேது இருக்கிறது ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றவங்க ஆட்டையை போடுறதுக்கு நினைப்பாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் மற்றும் தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் பெற்று சென்று வாருங்கள். நீங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வி மிக மேம்பாடு அடையக்கூடிய அடையக்கூடும் என்று சொல்லலாம். மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி வெளிநாடு செல்லவிருக்கும் இந்த அன்பர்கள் உங்களுடைய வெளிநாட்டு பயணத்திட்டம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தாராளமாக செல்லலாம். ச சா சாதிப்பீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும். அப்படி ஒரு நிலை இருக்கிறது. இருந்தாலும் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, ஸோ நண்பர்களை புரிய வைங்க. மற்றபடி கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதால செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், அதாவது பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலேயே கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். மற்றபடி சூரியன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய நாலாம் வீட்டை பார்ப்பது மிக மிக சிறப்பு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, அதாவது சூரியன் சனி இணைவு என்று சொன்னால் தந்தைக்கு இடர்பாடுகள் வந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழிலதிபர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதையில் செல்லும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பதினோராம் இடத்தில் ராகு இருக்கிறதுங்கிறது ரொம்ப அற்புதங்க. வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் உங்கள் வாக்கு வன்மையால், அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாரம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷ சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. பனிரெண்டில் குரு செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ரிஷபராசிக்கு நாலு அஞ்சு ஆறு மார்ச் நாலு அஞ்சு ஆறு சந்திராஷ்டம நாளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு தாய் சொந்தங்களால் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஆதாயத்தை தரும். புதிய வண்டி பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு ந நலம் பயக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான ஒரு ஸ்திரத்தன்மையை பார்க்கலாம். தற்காலிக போஸ்டிங்கில் இருக்கிறவங்க நிரந்தரமாக இருப்பாங்க, நிரந்தர போஸ்டிங் வாங்குவாங்க. அதே நேரத்தில் வேலைவாய்ப்பு படித்து முடித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு உகந்த ஜாதக அடிப்படையில் தொழிலோ அல்லது உத்தியோகமோ ஏதாவது ஒன்று அமைந்து நல்ல பிஸியாக பிஸி ஷெட்யூல் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.